GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Chennai கிண்டியில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நீதிமன்ற விசாரணையின் போது இந்த வழக்கை விசாரிக்க அண்ணாநகர் துணை ஆணையர் புக்கியா ஸ்னேகா பிரியா, ஆவடி மாநகர துணை ஆணையர் ஐமன் ஜமால், சேலம் மாநகர துணை ஆணையர் பிருந்தா உள்ளிட்ட 3 IPS அதிகாரிகள் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து உத்தரவிட்டது. மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்குடன் FIR கசிந்த வழக்கையும் சேர்த்து விசாரித்து விரைவாக குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய வேண்டுமென உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. முன்னதாக மாணவி அளித்த புகாரில் ஞானசேகரன் பாலியல் வன்கொடுமை செய்ததையும் அப்போது ஞானசேகரன் சார் என்று யாரையோ குறிப்பிட்டு பேசினார் என்று கூறியிருந்தார். இதனால் எதிர்க்கட்சிகள் யார் அந்த சார் என்று கேட்டு போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதனிடையே சார் என்று யாரும் இல்லை, எதிர்க்கட்சிகள் மாணவி விவகாரத்தில் அரசியல் செய்வதாக திமுக அமைச்சர்கள் கூறி வந்தனர். இதற்கிடையில் நீதிமன்றம் அமைத்த சிறப்பு புலனாய்வு குழுவினர் பாதிக்கப்பட்ட மாணவியிடம் விசாரணை நடத்தினர். அதில் ஞானசேகரன் செல்போனில் ஒருவரை தொடர்பு கொண்டு பேசினார் என்பதை திட்டவட்டமாக கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. சிறப்பு புலனாய்வு குழுவிடம் பேசிய மாணவி, சம்பவத்தின் போது கைதான ஞானசேகரனுக்கு ஒரு செல்போன் அழைப்பு வந்தது. அதில் அவர் ஒரு சாருடன் பேசினார். அவரிடம் மிரட்டிவிட்டு வந்து விடுகிறேன் என ஞானசேகரன் கூறியதாகவும் மாணவி திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். இதனிடையே ஞானசேகரனிடமிருந்து கைப்பற்றப்பட்ட செல்போனை ஆய்வு செய்த போது அதில் சில ஆபாச வீடியோக்கள் இருந்தது. அதோடு ஞானசேகரனுடன் திருப்பூரைச் சேர்ந்த நபர் ஒருவரும் பாலியல் குற்றங்களில் ஈடுபட்டது வீடியோ மூலம் தெரிய வந்துள்ளது. இதன் அடிப்படையில் திருப்பூரைச் சேர்ந்த அந்த நபரை கைது செய்து விசாரணை நடத்தவும் காவல்துறையினர் திட்டமிட்டுள்ளனர். அதைத் தொடர்ந்து அந்த வீடியோக்களில் இருந்த பெண்கள் மற்றும் மாணவிகள் என 4 பேரை சிறப்பு விசாரணை குழு கண்டறிந்துள்ளது. அவர்களிடம் ஞானசேகரன் குறித்து புகார் பெறவும் அதிகாரிகள் முயற்சித்து வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.